ஹாய் எவ்ரி ஒன், எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் சிவா. வியூஸ், நம்ம வந்து நிறைய ஃபுட் ரிவ்யூஸ் நம்ம பார்த்துருக்காங்க. ஸோ ஒரு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வந்து தக்காளி சாதம், தயிர் சாதம், புளி சாதம் இதெல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காரமடை டு தோலமலை ரோட்டில் கரெக்டாக புங்கமலையம் அப்படிங்கிற இடத்துல இந்த சின்ன கடை வந்து அமைஞ்சிருக்குங்க. ஸோ இந்த ஆன் the வேல போகக்கூடிய பீப்புள்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா நிச்சயமாக அந்த கடை உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஒரு காரில் போனாலும், ஸோ ஒரு டூ வீலரில் போனாலும் நீங்கள் வாங்கிட்டே போயிட்டு ஜாலியாக உட்காந்து சாப்பிட்றதுக்கான ஒரு அட்மாஸ்பியர் இங்கே இருக்குது. ஸோ அவங்ககிட்ட கேட்போம். வணக்கங்கம்மா, உங்கள் பேருங்க?
யசோதாங்க.
யசோதா. இங்கே நீங்கள் என்னென்ன சாப்பாடு கொடுத்துட்ருக்கீங்க?
தக்காளி, லெமனு, தயிர், சாம்பார் சாதம், புளி சாதம்.
ஆ ஆ புளி சாதம். எப்போ இருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க?
ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஆச்சு.
சிக்ஸ் மந்த்ஸ் ஆச்சுங்க. சிக்ஸ் மந்த்தில் நீங்கள் மதியம் டைம் மட்டும்தான் கொடுத்துட்ருக்கீங்களா, காலையில் டிஃபனும் கொடுத்துட்ருக்கீங்க?
காலையிலையும் மதியானம் டிஃபன் இல்லை, டிஃபனும் கேட்டாங்கன்னா ஆர்டர் செஞ்சு கொடுப்போம்.
கால் டிஃபன் இல்லை, செஞ்சு கொடுப்பீங்க.
ம்
எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்குங்க? பீப்புள்ஸ் ரெஸ்பான்ஸ்
ஒரு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்குப்பா.
இருக்குங்க, நல்லா இருக்குங்க.
ஓகே. ம் நல்லாயிருக்கு.
ஓகே, இது குவான்டிட்டி வந்து ஒரு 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 நபர் சாப்பிட்றதுக்கு ஃபுல்லாக இருக்குங்களா? டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு.
கரெக்டாக இருக்கும், கரெக்டாக இருக்கும். ம்
ஓகேங்க, டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு தான் நீங்கள் கொடுக்குறீங்க. எந்த அளவுக்கு கட்டுப்படி ஆகுது?
என்ன சொல்கிறது, கட்டுப்படி ஆகுதுன்னு சொல்ல முடியாது.
ஆ
நம்ம ஒரு சேவை மாதிரி கொடுக்கலாம்.
சரிங்க, பண்ணிகிட்டு இருக்கீங்க.
ஆ
ஸோ மக்கள் வந்துட்டு ஒரு ஆன் the வேல போகிறதுக்கு ஒரு சாப்பாடு நீங்கள் கொடு ஆ இருக்குங்க.
போகிறாங்க வராங்க, ஒரு சாப்பாடு குவாலிட்டியாக இருக்கும். ம்
ஆ ஸோ நீங்கள் இந்த ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு நீங்கள் கொடுக்குறீங்க. ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் இந்த ஒரு கடையை விரிவாக்கம் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரி ஐடியா இருக்குங்களா?
இருக்குப்பா.
ஆ சரிங்க. எந்த மாதிரி நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணலான்ட்டு இருக்கீங்க? என்னென்ன ஃபுட்ஸ் கொடு கொடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா?
வெரைட்டி ஃபுட்ஸ் எல்லாமே கொடுக்கலாம்.
ஆ எல்லா எல்லா ஐட்டமும் கொண்டு வர மாதிரி.
எல்லா ஐட்டமும் கொடுக்கலாம்.
ஓ சரி சரி. இந்த கரெக்டாக லொக்கேஷன் வந்து எந்த இடத்துல இருக்குங்க?
புங்கம்பாளையம்.
புங்கமலை.
ம் காரமடை.
ஓ
இது வந்து மருதூர் பஞ்சாயத்து.
ஓ நியர் வந்து உங்களுக்கு குருந்தமலை கோயில் கூட இருக்குது.
கோயில் கூட இருக்குது. அங்கே போகிறவங்கெல்லாம் வந்து வாங்கி சாப்பிடுவாங்க.
வாங்கி சாப்பிட்றாங்க.
ம்
ஸோ சாப்பிட்றவங்க எப்படி ஒரு வீட்டு முறை சமையலில் வந்து சாப்பிட்டு ஒரு திருப்தி இருக்குன்ட்டு
ஆமாம், கண்டிப்பாக எல்லாருமே ஃபீட்பேக் வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போவாங்க.
சொல்லிட்டு போகிறாங்க.
ம்
ஸோ நீங்கள் வீட்டு விசேஷங்களுக்கும் நீங்கள் பண்ணி தரீங்களா?
ஆ பண்ணி கொடுக்குறோம்ப்பா. வளைகாப்பு இந்த மாதிரி ஏதாவது ஃபங்க்ஷன்னா ஆர்டர் பண்ணாங்கன்னா பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ ஆ பண்ணி கொடுக்குறீங்க. உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்தீங்கன்னா யாராவது தேவைப்பட்டுச்சுன்னா தொடர்பு கொள்வாங்க. உங்கள் கான்டாக்ட் நம்பர்?
ஆ சரிப்பா. Double seven zero eight one three seven nine six seven.
ஆ ஓ இந்த நம்பருக்கு தொ தொடர்பு கொண்டால் உங்களை கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் ஏதாவது புக் பண்ணி பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆ கொடுத்துட்ருக்குறோம். ஆ செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம்ப்பா.
உங்களுடைய கடை விரிவடைஞ்சு நீங்கள் மேலும் மேலும் வளர எங்களுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க.
Thank you, thank you.
நன்றிங்க.
Ah thank you.
Viewers, இந்த ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டிரைவர்ஸ் ஒரு வண்டி ஓட்டிகிட்டு போகிறவங்க, ஸோ ஆன் the வேல காரில் போகிறவங்களுக்கு நிச்சயமாக இந்த ரிவ்யூ உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எந்த இடத்துல நமக்கு வந்து ஒரு உணவு சரியான ஒரு வீட்டு முறை உணவு கிடைக்குது அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலமாக நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மற்றும் ஒரு சூப்பரான ஒரு ரிவ்யூவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.